கோவை ஆஸ்ட்ரோ நேயர்களுக்கு வணக்கம். டிசம்பர் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு சனிக்கிழமை இருபத்தோராம் தேதி மேஷம் ராசி நண்பர்களே இன்று உங்களுக்கு சவால்களால் நிறைந்த நாளாக இருக்கும். தொழிலில் உழைப்பின் மூலம் முன்னேற்றம் காண முடியும். குடும்ப உறவுகளில் நிம்மதி நிலவும். நீண்டகால சிக்கலுக்கு தீர்வு காண்பீர்கள். ரிஷபம் ராசி நண்பர்களே தொழிலில் புதிய வாய்ப்புகள் தேடி வரும். உங்கள் முயற்சிகள் தாராளமான ஆதரவை பெறும். குடும்ப உறவுகள் மகிழ்ச்சியுடன் நிறைந்திருக்கும். முக்கிய முதலீடுகளை யோசித்து செய்யவும். மிதுனம் ராசி நண்பர்களே இன்று உங்களுக்கு நிதிநிலை சீராகும். தொழிலில் புதிய ஒப்பந்தங்கள் கையகமாகும். குடும்பத்தில் அமைதி நிலவும். எதிர்பாராத நன்மைகள் கிடைக்கும். கடகம் ராசி நண்பர்களே தொழிலில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். உங்கள் முயற்சிகள் வெற்றியடையும். குடும்ப உறவுகளில் அன்பும் நிம்மதியும் நிலவும். நண்பர்களின் உதவியுடன் திட்டங்களை நிறைவேற்றுவீர்கள்.